நீங்கள் கடினமாக உழைத்தால் பணக்காரர் ஆவீர்கள் என்று உங்களுக்கு எப்போதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சுற்றி பாருங்கள், யார் கடினமாக உழைக்கிறார்கள்? விவசாயி, தொழிலாளி, ரிக்ஷாக்காரர், தொழிற்சாலை தொழிலாளி. அவர்கள் காலையிலிருந்து மாலை வரை தங்கள் எலும்புகளை உடைக்கிறார்கள். அவர்களின் நிலையை பாருங்கள், அவர்கள் மிகவும் ஏழைகள். கடின உழைப்பு செல்வத்தை கொண்டு வந்தால் விவசாயி ஒரு கோடீஸ்வரராக இருப்பார். வியர்வை செல்வத்தை கொண்டு வந்தால் தொழிலாளர்கள் அரண்மனைகளில் வாழ்வார்கள். ஆனால் அப்படி இல்லை. ஏன்? ஏனென்றால் பணம் ஒருபோதும் கடின உழைப்பிலிருந்து வராது. பணம் தந்திரத்திலிருந்து வருகிறது. இந்த உலகம் அப்பாவிகளுக்கு விரோதமானது. அப்பாவிகள் எல்லா வேலைகளையும் செய்ய வைக்கப்படுகிறார்கள், வேறு யாரோ நன்மைகளை அறுவடை செய்கிறார்கள். சமூகம் அப்பாவிகளிடம் அதே கதையே சொல்லியுள்ளது. கடினமாக உழையுங்கள், நேர்மையாக உழையுங்கள், நீங்கள் வெகுமதிகளை அறுவடை செய்வீர்கள். ஆனால் யாருக்கு வெகுமதி கிடைத்தது? உங்களுக்கில்லை. வெகுமதிகள் எப்போதும் புத்திசாலிகளுக்கு சென்றன. ஏழைகள் கடினமாக உழையுங்கள், புத்திசாலிகள் பணக்காரர்களாக ஆகிறார்கள். அவர்களின் வருவாய் அடுப்பை எரிய வைக்க போதுமானது. மறுபுறம் ஒரு தொழிலதிபர் ஒரு குளிரூட்டப்பட்ட அறையில் அமர்ந்து தனது மனதுடன் விளையாடுகிறார். அவருக்கு மில்லியன் கணக்கான மற்றும் பில்லியன்கள் சொந்தம். யார் வேலை செய்தார்கள்? தொழிலாளி. பணம் யாருக்கு சென்றது? தொழிலதிபரிடம். ஏன்? ஏனென்றால் விளையாட்டு கடின உழைக்க பற்றியது அல்ல, அது தந்திரத்தை பற்றியது. இந்த உலகில் தந்திரம்தான் உண்மையான சக்தி. சமூகம் அப்பாவிகளை சுரண்டுவதற்கான பொருட்களாக மாற்றிவிட்டது. கடின உழைப்பு என்பது வழிபாடு என்று அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டது. இந்த ஏமாற்றத்தின் கீழ் ஏழைகள் தொடர்ந்து உழைத்தனர். அதே நேரத்தில் பணக்காரர்கள் தங்கள் உழைப்பில் அரண்மனைகளை கட்டினார்கள். இதுதான் உண்மையான சதி. வரலாற்றை பாருங்கள். உண்மையான மன்னர்கள் வாள்களுடன் சண்டையிட்டவர்கள் அல்ல. உண்மையான மன்னர்கள் மற்றவர்களை தங்களுக்காக எடுத்துக்கொண்டவர்கள். வீரர்கள் ரத்தம் சிந்தினர், மன்னர்கள் பின்வாங்கி வெற்றிகளை கொண்டாடினர். வீரர்கள் கடினமாக உழைத்தனர், மன்னர் செல்வத்தை எடுத்துக்கொண்டார், மன்னர் கிரீடத்தை எடுத்துக்கொண்டார். இதே கொள்கை இன்றும் பொருந்தும். நிலைமை அப்படியே உள்ளது. நீங்கள் வேலை செய்கிறீர்கள், காலை முதல் மாலை வரை உழைக்கிறீர்கள். ஆனால் எஜமானர் யார்? தந்திரமானவர் அனைத்து நன்மைகளையும் அறுவடை செய்கிறார். ஊழியர் கடினமாக உழைப்பதால் தான் வெகுமதிகளை அறுவடை செய்வார் என்று நினைக்கிறார். ஆனால் உண்மை என்னவென்றால் வெகுமதிகள் முன்னரே தீர்மானிக்கப்பட்டவை. அவர்கள் எப்போதும் எஜமானரின் கூடையில் முடிவடைகிறார்கள். அப்பாவி மக்கள் தங்கள் எளிமையைப் பற்றி பெருமைப்படுகிறார்கள். ஆனால் எளிமை வறுமையில் முடிகிறது. தந்திரமான மனிதர்கள் உலகை ஆள்கிறார்கள். யார் தங்கள் மூளையை பயன்படுத்தினார்களோ, யார் சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கைகளை எடுத்தார்களோ அவர்கள் பணக்காரரானார்கள். கடின உழைப்பு மட்டுமே ஒருவரை பணக்காரராக்காது. கடின உழைப்பு என்பது வெறும் எரிபொருள். வாகனத்தை இயக்குவதற்கு புத்திசாலித்தனம் தேவை. இன்று மில்லியன் கணக்கான மக்கள் ஏன் வேலை செய்கிறார்கள், கடினமாக உழைக்கிறார்கள் என்பதை கவனியுங்கள்.
ஆனாலும் மாத இறுதிக்குள் அவர்கள் கடனில் மூழ்கிவிடுகிறார்கள்.
குறைவாக வேலை செய்யும் சிலர் ஏன் லட்சக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கிறார்கள்? ஏனென்றால் வித்தியாசம் அவர்களின் கடின உழைப்பில் இல்லை, அது அவர்களின் புத்திசாலித்தனத்தில் உள்ளது. பணக்காரர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள் என்பதை கவனியுங்கள். அவர்கள் ஒருபோதும் எல்லாவற்றையும் தாங்களாகவே செய்வதில்லை, மற்றவர்களால் அதை செய்து முடிக்கிறார்கள். இதுதான் அவர்களின் உண்மையான பலம். மற்றவர்களின் கடின உழைப்பை பயன்படுத்துதல். அவர்கள் புத்திசாலிகள் மற்றும் அப்பாவிகள். அவர்கள் தங்கள் சொந்த கடின உழைப்பை நம்பி வாழ்நாள் முழுவதும் சோர்வடைகிறார்கள். உண்மை என்னவென்றால், இந்த வாழ்க்கையில் நீங்கள் செல்வத்தை விரும்பினால் நீங்கள் புத்திசாலியாக இருக்க வேண்டும். நீங்கள் அப்பாவியாக இருந்தால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் உலகம் உங்களுக்காக வேலை செய்யும். நீங்கள் கடினமாக உழைத்தால் நீங்கள் வெறுமனே சோர்வடைவீர்கள். நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் செல்வம் உங்கள் காலடியில் இருக்கும். பணம் கடின உழைப்பிலிருந்து மட்டும் வருவதில்லை. அது புத்திசாலித்தனம் மற்றும் சரியான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளும் கலையிலிருந்து வருகிறது. கடின உழைப்பு என்பது வெறும் எரிபொருள். ஆனால் வாகனத்தை இயக்க ஒரு ஓட்டுநர் தேவை. புத்திசாலித்தனத்துடன் இணைந்தால் ஒழிய கடின உழைப்பு மட்டுமே ஒருவரை பணக்காரராக்க முடியாது. வாழ்க்கையில் விளையாட்டு எப்போதும் புத்திசாலிகளுக்கானது. அப்பாவிகள்தான் ஏமாறுகிறார்கள். அவர்கள் கையில் கடின உழைப்பு இருக்கிறது, ஆனால் அவர்களின் மனம் அவர்களுக்கு எதிரியாகிறது. மேலும் புத்திசாலிகள் அந்த கடின உழைப்பால் அரண்மனைகளை கட்டுகிறார்கள். இதுதான் உண்மை. எந்த சமூகத்திலும் செல்வத்தை அடைய கடின உழைப்பு மட்டும் போதாது. நீங்கள் சிந்திக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், புத்திசாலியாக இருக்க வேண்டும். புத்திசாலித்தனம் என்பது ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையிலான இடைவெளியை பிரிக்கும் கலை. நீங்கள் கடினமாக உழைத்தால் நீங்கள் சோர்வடைவீர்கள். நீங்கள் தந்திரத்தை காட்டினால் செல்வம் உங்கள் காலடியில் இருக்கும். அப்பாவிகள் அவர்களின் கனவுகளில் சிக்கிக் கொள்கிறார்கள். நீங்கள் காலப்போக்கில் கடினமாக உழைத்தால் நீங்கள் பலனை அறுவடை செய்வீர்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் காலப்போக்கில் வெற்றி பெறுபவர்தான் புத்திசாலி. உலகம் புத்திசாலிகளுக்கு மட்டுமே சொந்தமானது. அப்பாவிகள் கதையின் ஒரு பகுதியாக மாறிவிடுகிறார்கள். முழு உலகின் உண்மையான சக்தியும் செல்வமும் புத்திசாலிகளின் கைகளில் உள்ளது. தொலைநோக்கு பார்வை, திட்டமிடல் மற்றும் வாய்ப்புகளை புத்திசாலித்தனமாக எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை அறிந்தவர்கள் பணக்காரர்களாகிறார்கள். மீதமுள்ளவர்கள் கடின உழைப்பின் சுமையை வெறுமனே சுமைக்கிறார்கள். இது கடுமையான உண்மை. அன்றாட வாழ்க்கை ஒரு விளையாட்டு. அதை புரிந்து கொள்பவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். புரிந்து கொள்ள தவறியவர்கள் தோற்றுவிடுகிறார்கள். கடின உழைப்பு அவசியம்.
ஆனால் கடின உழைப்பு மட்டும் எதையும் கொண்டு வராது. செல்வம், வெற்றி மற்றும் அதிகாரத்திற்கான திறவுகோல் தந்திரம், புரிதல் மற்றும் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுப்பது. நினைவில் கொள்ளுங்கள், தந்திரம் என்பது மற்றவர்களை ஏமாற்றுவது மட்டுமல்ல, அது சிந்திக்கும் திறன், அது வாய்ப்புகளை அங்கீகரிக்கும் திறன், அது மூலோபாயம் வகுக்கும் திறன். இதை புரிந்து கொள்பவர்கள் வாழ்க்கையை வெல்வார்கள். புரிந்து கொள்ளாதவர்களின் கடின உழைப்பு சோர்வை தவிர வேறில்லை.
எனவே நீங்கள் செல்வத்தை விரும்பினால், உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால், மற்றவர்களின் கடின உழைப்பை மிஞ்சக்கூடிய ஒருவராக மாற விரும்பினால், கடினமாக உழைக்காதீர்கள். புத்திசாலியாக இருங்கள், ஞானமாக இருங்கள், உலக விதிகளை புரிந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் பணம் உங்களிடம் வரும். இதுதான் கடுமையான உண்மை, சமூகம் மறைக்கும் உண்மை. கடின உழைப்பு சோர்வை மட்டுமே தருகிறது. தந்திரம் செல்வம், மரியாதை மற்றும் அதிகாரத்தை கொண்டு வருகிறது. இதுதான் வாழ்க்கை விதி. இந்த சட்டம் எப்போதும் தந்திரத்திற்கு சாதகமாக இருந்து வருகிறது, எப்போதும் அப்படியே இருக்கும். பணம் சம்பாதிக்கும் ஒவ்வொரு தொழிலும், ஒவ்வொரு தொழிலும், ஒவ்வொரு வேலையும், ஒவ்வொரு உறவும் ஒரு தந்திரமான விளையாட்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்பவர்கள் மட்டுமே பணக்காரர்களாகிறார்கள். புரிந்து கொள்ளாதவர்கள் கதையின் ஒரு பகுதியாகவே மாறிவிடுகிறார்கள்.